உள்ள இருந்தாருன்னா அது ஒரு பேட் டைம். நான் உள்ள போகும்போது அவர் இல்லைன்னா அவர் குட் டைம்.
முதல் சீசனில் கூட கார் டாஸ்க் நடந்தது. இந்த சீசனில் நடந்த அளவிற்கு கொடுமை அதில் இல்லை. இது ட்ரூ ரியல் ஆ இல்ல ஷோக்கான ஆக்டிங் ஆ? நாங்க 100% ரியல் தான். kamruthin மற்றும் பார்வதி நம்ம ரெண்டு பேரும் இங்க 100% ரியலா இருக்கோம். நம்மள மாதிரி நிஜமா இந்த ஷோல யாராவது இருக்க முடியுமா என்று பார்வதியிடம் kamruthin உடனே பதிலடி. இருக்கிற கேமராவையும் மறந்து இது ரியாலிட்டி ஷோன்னு கூட மறந்து தான் நாம பண்ணுறோம் பார்வதி. இவங்க இப்படி ரியல் சொல்றங்களே, அப்போ இந்த ரியல் கேரக்டர் இவ்ளோ மோசமா அப்படிங்கிற இல்லை மிஞ்சினா கோவம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. இப்போ சாண்ட்ரா மேல 1000 விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் மீறி இன்னைக்கு இந்த பார்வதி kamruthin பண்ணது ரொம்ப கேவலமான அநாகரிகமான செயல். சாண்ட்ரா வார்த்தைய விட்டதும் அதுக்கு kamruthin அமைதியா இருந்திருந்தா இன்னைக்கு அவர் மேல நியாயம் இருந்திருக்கும். சாண்ட்ரா ஒரு வார்த்தை பேசுனா இவர் பதிலுக்கு அவ்ளோ அநாகரிகமா பேசுறாப்ல. டிவியில பார்வதி செய்யுறதை பார்க்கவே வெறியாகுது. நேர்ல இருந்தா அவ்ளோதான். என்ன கேட்டா ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே துரத்தி விடணும். அப்படித்தான் நடந்து இருக்குன்னு சொல்றங்க. பாப்போம் ஷோவ. இப்பவும் ரெட் கார்டு கொடுக்கலன்னா அடுத்த சீசன்ல வர்றவங்களும் போட்டிக்காக யாரையும் எட்டி உதைக்கலாம்னு முடிவுக்கு வந்துருவாங்க. அதனால சேனலோட முடிவு வரவேற்கக்கூடியது தான். bigg boss வரலாற்றில் மிக மோசமான போட்டியாளர்கள் பார்வதி மற்றும் kamruthin என நெட்டிசன்கள் தற்போது கோபமாக எக்ஸ் தளத்தில் திட்டி தீர்த்து வருகின்றனர். அவர்கள் என்ன தவறு செய்தாலும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் vijaysethupathi தான் அவர்களை இந்த லெவலுக்கு இறங்க காரணம் எனவும் நெட்டிசன்கள் விளாசி வருகின்றனர். kamruthin வார்னிங் கொடுத்த பிரஜின். செய்தியாளர்களை சந்தித்த பிரஜின் டிக்கெட் டு ஃபினாலி டாஸ்கில் அரோரா வெற்றி பெறுவார் என நினைக்கவில்லை. அதனை பார்வதி அல்லது சாண்ட்ரா வென்றிருக்க வேண்டும். எனினும் இது ஒரு விளையாட்டு. என்னுடைய மனைவி சாண்ட்ராவை கார் டாஸ்கில் இருந்து வெளியே பார்வதியும் கம்ருதீனும் தள்ளினர். அதை பார்த்ததும் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. இது தொடர்பான தகவல் வெளிவட்டாரத்தில் இருந்து கிடைத்தது. நான் bigg boss ஒப்பந்தத்தில் இருந்ததால் எதுவும் பேச முடியவில்லை. bigg boss குழுவை தொடர்பு கொண்டு கேட்டேன். அவர்கள் இப்போது நன்றாக இருக்கிறார்கள் என கூறியுள்ளார்கள். அங்கு நடந்த விஷயங்கள் நடந்திருக்கக்கூடாது. என்ன பேச வேண்டும் பேசக்கூடாது என்பது சுய அறிவு போட்டியாளர்களுக்கு இருக்க வேண்டும். kamruthin பார்வதி தவறு செய்திருந்தால் உரிய தண்டனை இந்த வாரம் கொடுக்கப்படும். மீண்டும் bigg boss வீட்டுக்கு நான் செல்லப் போகிறேன். நான் உள்ளே போகும்போது kamruthin இருந்தார் என்றால் அது அவருக்கு கெட்ட நேரம், இல்லாவிட்டால் நல்ல நேரம். இதை ஒரு வார்னிங்காக கூட இருக்கலாம் என கூறியுள்ளார்.